ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இதில் நம்ம என்ன பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஏஞ்சல்ஸ் வெஸ் டெமான்ஸ் அந்த டாஸ்கில் வந்து யார் நிறைய ஹார்ட்ஸ் எடுக்கிறாங்களோ இல்லை அந்த டாஸ்க் வந்து என்எஃப்பி பாஸ்க்கான டாஸு அப்படின்றது தான் அந்த டாஸ்கோடது இன்டென்ஷனை பிக் பாஸ் வச்சது. ஸோ இது வந்து அதனால தான் எல்லாருமே வெறி கொண்டு ஆடினாங்க அப்படிங்கிறது. ஏன்னா என்எஃப்பி பாஸ் டாஸ்க்குன்னு வந்தாலே எல்லோரும் அப்படி தான் ஆடுவாங்க அப்படின்னு. ஆனால் இதில் என்ன ட்விஸ்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் கைஸ். இதில் அந்த ஹார்ட் எடுக்கணுன்றது மட்டும் தான் எல்லாரோட இன்டென்ஷனாக இருந்தது. அதுக்காக தான் எல்லாருமே அந்த ட்ரையை பண்ணாங்க. ஆனால் பிக் பாஸ் அப்புறமா இதில் வச்ச ட்விஸ்ட் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் போடுங்க, பிடிச்சிருந்தா முடிஞ்ச அளவுக்கு லைக் போடுங்க கைஸ். இது என்னோடய ஃப்ரெண்ட்லி ரிக்வஸ்ட். அப்போ தான் வந்து எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வாங்க இப்போ நம்ம கண்டென்ட் குள்ளே போகலாம். நான் இப்போ தான் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனில் அந்த என்எஃப்பி பாஸ் யாருக்கு போச்சு அப்படிங்கிறத ஃபுல்லாக உட்காந்து பார்த்தேன். அந்த டிஸ்கஷனு ஆக்சுவலாக சபாஷ் சரியான போட்டி அப்படிங்கிற லெவலில் தான் அந்த டிஸ்கஷன் போச்சு. சரி, யார் யாருக்கு போச்சு அப்படின்னா, சரி இதில் என்ன டிஸ்கஷன் இருக்குது, எப்படி இருந்தாலும் யார் நிறைய ஹார்ட்ஸ் எடுத்தாங்களோ அவங்களுக்கு தானே என்எஃப்பி பாஸ் அப்படின்னு நம்மளுக்குலாம் ஒரு கொஸ்டின் வரும். இங்கே தான் பிக் பாஸ் ட்விஸ்டே வச்சார். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆடினது டெமான்ஸ் அந்த செட் ஆஃப் டீம் ஆடும்போது, அதாவது தீபக்கு, முத்து, Manjari அவங்கெல்லாம் ஆடும்போது பார்த்தீங்கன்னா தீபக்குக்கு தான் நாலு போச்சு. ஓகேங்களா? முத்துக்கு கூட மூணு என்னமோ தான் போச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்டில் ஆடும்போது நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், ஜெஃப்ரிக்கும் விஷாலுக்கும் தான் போச்சு. இதில் விஷால் தான் நிறைய எடுத்தார், ஏழு என்னமோ எடுத்தார். ஜெஃப்ரி தான் ஆறு எடுத்தார். நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதில் போய் பாருங்கள், அதில் நான் சொல்லியிருப்பேன். பட் ஆனால் விஷால் வந்து ரொம்ப ஃபேராலாம் எடுக்கல, சும்மா ஏனோ தானோன்னு ஒன்று பண்ணி எப்பயும் போல் அவர் பிஹைண்ட் the scenes என்ன பண்ணிட்டு இருக்காரோ ஐம்பது நாளாக அதே மாதிரி தான் இதுலேயும் பண்ணார். அவர் போய் முன்னாடி நின்று பேசாமல் யாரையும் ப்ரோவோக் பண்ணாமல் ஒருத்தவங்கள ஒருத்தவங்கள முட்டை விட்டுட்டு ஒரு கேம் ஆடி அருணுக்கும் மஞ்சரிக்கும் ஆகாதுன்னு அருணும் மஞ்சரியும் பேச விடுறது. அதுக்கப்புறம் வந்து அருணை வந்து யாருக்குமே பிடிக்காது அப்படின்னா அருணை டபுக்கு டப்பா அப்படின்னு சொல்லி ம அருண் டான்ஸ் ஆட வச்சது. அப்புறம் அந்த டான்ஸை திருப்பி தீபக் ஆட வச்சது ப்ரோக் பண்ண மாதிரி. இப்படி தான் என்னமோ ஒன்று பண்ணாரே தவிர, அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர்கிட்ட போய் அவங்க பேட்ச் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க ப்ரோவோக்கே ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் சும்மா ஜஸ்ட் சிரிச்சாலோ இல்லை பேட்ச் போய் யாராக இருந்தாலும் அந்த பேட்சை எடுக்க போனால் எடுக்க மாட்டேன்னு தான் சொல்லுவாங்க. அவங்களா ப்ரோவோக் ஆகிடுறாங்க அப்படின்னு போது நீங்கள் கண்டுபிடிக்கும் போது அந்த பேட்சை வந்து கொடுங்கன்னு சொல்லி கேட்கலாம், அது வேற. ஆனால் கொடுங்கன்னு கேட்கறதே ப்ரோவோக்கிங்காக கேட்கறது அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி தான் அவர் ஆடினார். ஸோ அவர் ஆடினது எதுவுமே ஃபேரே இல்லை அப்படிங்கிறத விட என்னமோ, ஏன்னா எடுக்கணுன்றதுக்காக அவர் எடுத்தார். சரி, ஜெஃப்ரி எடுத்ததுல ஏதாவது நியாயம் இருக்குமான்னு பார்த்தா ஜெஃப்ரியுமே ரஞ்சித் சாரை வச்சுட்டு அந்த கோவா கேங் அப்படின்னும் போது ஜாக்லின் கிட்டலாம் அப்படி வாங்கினது. அப்புறம் ஒரு ஒரு இடத்துலையும் போய் ஒரு பேட்ச் இல்லை அட் அ டைமில் ரெண்டெல்லாம் வாங்கினது மஞ்சரி கிட்ட ஜாக்லின் கிட்ட அப்படிலாம் வாங்கினது. அப்புறம் ஒரு இடத்துல முத்துவே இந்த கேமில் ரொம்ப ட்ரெயின் அவுட் ஆகிட்டு வந்துட்டு இப்போ நீங்கள் வச்சுக்கோங்கப்பா இந்த பேட்சுக்காக தானே பண்ணுறீங்க இந்த ஹார்ட்டுக்குன்னு சொல்லி அவரே வாலண்டியராக எடுத்துன்னு போய் ரஞ்சித் கிட்ட கொடுத்த மூமெண்ட்ஸ்லாம் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த அளவுக்கு வந்து தான் செகண்ட் ரவுண்ட் ஆஃப் அந்த டெம ஏஞ்சல்ஸ் வெஸ் டெமான்ஸ் போச்சு. சரி ஓகே, பிக் பாஸ் வந்து இப்போ வந்து இதில் வந்து அதில் காட்டுறாங்க அந்த நேம் ஷெடியூலில் யார் யார் எவ்வளோ ஹார்ட் வாங்கியிருக்காங்க அப்படின்னு. அப்போ ஃபர்ஸ்ட்டில் ஆடின தீபக்குக்கு வரணும், இல்லை செகண்டில் ஆடின விஷயலுக்கு வரணும். இவங்க ரெண்டு பேரும் டை அப்படிங்கிற பட்சத்தில் இவங்க ரெண்டு பேருக்கு ஒரு ஓட்டி வைக்கணும். ஆனால் பிக் பாஸ் என்ன டெஸ்ட் வச்சுட்டாருன்னா, இதில் வந்து அந்த நிறைய ஹார்ட்ஸ் யார் வாங்கியிருக்காங்கன்றது காம்படிஷன் வாங்கியிருக்காங்களோ அவங்களுக்கு என்எஃப்பி பாஸ் அப்படிங்கிறது இல்லை. இதில் வந்து நீங்கள் குரூப்ஸாக எல்லாருமே உட்காந்து எல்லா டெமான்ஸும் வந்து டிசைட் பண்ணி டெமான்ஸில் யார் நல்லா பண்ணியிருக்காங்க, அதாவது அந்த ஹார்ட் யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணும்போது, இல்லை ஹார்ட்டே யாரும் வாங்காமல் இருப்பாங்கல்ல பிளேஸ், அவங்க இதில் வந்து இன்க்ளூடட் இல்லை. அதாவது டிஸ்கஷனில் வரலாம், ஆனால் வந்து அந்த ஃபைனல் டெசிஷன் எடுக்கும்போது அவங்களோட டெசிஷன் வந்து இதில் வந்து கன்சிடர் பண்ணப்படாது. அப்படி பார்த்தா நாலு பேர் ஓட்டே வாங்கலை. ஜாக்லின் சாரி ஓட்டு இல்லை, அந்த ஹார்ட்டே வாங்கலை. ஜாக்லின், சௌந்தர்யா, அன்ஷிதா, அருண் நாலு பேர் ஓட்டே வா ஐ மீன் ஹார்ட்டே வாங்கலன்னும் போது அந்த டிஸ்கஷன் எடுத்து போய் அது இந்த டாஸ்க் வந்து பிக் பாஸ் ரூமில் வந்து கன்ஃபெஷன் ரூமில் தீபக்கை தான் கூப்பிட்டு வந்து பிக் பாஸ் கொடுத்து அனுப்புறாரு. அவர் அங்கே பார்த்துட்டு இங்கே வந்து படிக்கிறாரு. அவர் பா இது ஒன் ஹவர் ஷோவில் எனக்கு எந்த அளவுக்கு வரும்னு தெரில. நான் தீபக் பற்றி பேசுறது நிறைய பேருக்கு பிடிக்காம கூட இருக்கலாம். பட் ஆனால் அவர் ஒரு சைலண்ட் கேம் அங்கே ஆடிட்டு இருக்காரு. நம்ம யாருமே அவரை நோட்டீஸ் பண்ணலையோ, ஆனால் சேனல் அதில் என்னமோ ஒரு ப்ளே பண்ணுறாங்களோ நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டுருக்கேன். இனிமே இது இனிமே கொஞ்சம் ஷார்ப்பாக பாருங்கள். அதுவும் மஞ்சரி டாபிக்னு வரும்போது கேமராமேன் தீபக் கிட்ட கொண்டு போகிற ஷார்ட்ஸை பாருங்கள். இல்லைனா வந்து அந்த வீட்டில் மஞ்சரி டாபிக் வந்து எய்தர் பாசிட்டிவ் நெகட்டிவ், மஞ்சரி வந்து யார் கூடயாச்சும் சண்டை போட்டா இல்லை மஞ்சரி கூட யாராச்சும் சண்டை போட்டால் தீபக் மட்டும் க்ளோஸ் ஷார்ட் கேமராமேன் வைக்கிறத நோட் பண்ணி பாருங்கள். அந்த அளவுக்கு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அவர் ஃபேஸில் ஒரு க்ரூயாலிட்டி தெரியுது. ஓகே, எல்லாருக்கும் அந்த வீட்டில் எல்லார் மேலேயும் கோவம் இருக்குது. ஆப்வியஸாக மஞ்சரிக்கு மஞ்சரி எல்லார்கிட்டையும் அந்த ஒரு இதை தான் சம்பாரிச்சிருக்காங்க, பகையை தான் சம்பாரிச்சிருக்காங்க. ட்ரஸ்ட் ஏர்ன் பண்ணலங்கிறது ஒன்று இருக்குது. அவங்க ட்ரஸ்ட் ஏர்ன் பண்ணலையா, இல்லை அவங்கள யாரையும் ட்ரஸ்ட்டாக நம்பலையா அப்படிங்கிறது ஓகே. அவங்களும் அந்த வீட்டில் பேச்சு வந்து கொஞ்சம் முன்னாடி பேசினது அதுக்கப்புறம் பேசினது இல்லை அவங்க வாய்ஸ் அப்படி இருக்குது, அதனால எல்லாருக்கும் வந்து அது கொஞ்சம் அக்ரெஷனாக தெரியுது, இல்லைனா கொஞ்சம் அது வந்து டிஸ்ரெஸ்பெக்டாக தெரியுதுங்கிறது கூட இருக்கலாம். அவங்க வாய்ஸ் அப்படி இருக்கிறதோ இல்லை அவங்க கலர் அப்படி ஜெஃப்ரி கூட பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல ஒரு அவங்க கலர் ஏதோ பேசின மாதிரி இருக்குது. அது பெருசாக டீட்டெயிலாக எனக்கு தெரியல, நான் அந்த அந்த டைமுக்கு பார்க்கல twenty four bar seven. But ஆனால் ஒன் ஹவர் எபிசோடில் அந்த வந்தால் வரும், நான் அப்புறமா அது வந்துச்சுன்னா அதை பற்றி டீட்டெயிலாக பேசுகிறேன். ஸோ அது கூட வந்து அந்த டாஸ்க் எனக்கு ஹர்ட் ஆயிடுச்சு. ஜெஃப்ரி கிட்டேயுமே அவங்க பர்சனலாக சொல்கிற பட்சத்தில் ஜெஃப்ரி அப்படியே நான் பர்சனலாலாம் சொல்லலை, கலர் அதாவது இவங்களாம் டெமான்ஸாக இருக்க வேண்டியவங்க ஏஞ்சலில் இருக்காங்க அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லியிருக்காரு. அது அவங்களுக்கு வந்து பர்சனலாக எப்படி அன்ஷிதா வந்து பர்சனலாக ஹர்ட் ஆயிடுச்சு பர்சனலாக, அது மாதிரி அவங்களுக்கு அவங்க ஆல்ரெடி வந்து அவங்க இந்த சேனல் இதுக்கு வரும்போதே வந்து ஷோக்கு வரும்போது சொல்லியிருப்பாங்க அவங்களோட கலர் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கும், அதனால அவங்க நிறைய சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க சொசைட்டிலன்னு. ஸோ இந்த இடத்துல ஜெஃப்ரி ஏதோ மீன் பண்ணது அவங்களுக்கு பர்சனலாக ஹர்ட் ஆயிடுச்சு. அவங்க சொல்கிறாங்க, ஜெஃப்ரியும் சாரி சொல்லிடு, அது சாரி சொல்லிட்டாரு, சரியாக போயிடுச்சு. பட் ஆனால் அதுக்கப்புறம் ஜாக்லின் சௌந்தர்யா கிட்ட வந்து அவங்க வந்து சொல்கிறாரு அவர் இந்த மாதிரி அவங்களுக்கு அது ஹர்ட் ஆயிடுச்சு, அதனால வந்து சொன்னாங்கன்னா டாஸ்கில் சொன்னேன்னு சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி ரயான் சொல்கிறாரு. அப்படி ஏதோன்னு சொல்லி சமாளிச்சாங்க. பட் ஆனால் அந்த மாதிரி இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்லேயே வந்தவங்களுக்கு யாராவது சாதாரணமாக சொன்னால் கூட ஹர்ட் ஆகிறதுன்றது சகஜமான விஷயம் தான். ஏன் சௌந்தர்யாவை நம்ம அப்படி தான் சொல்லியிருக்கோம். அவங்க வாய்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து அதனால் அவங்க நிறைய பிரச்சனைகள் பார்த்ததுனால யாராவது யதார்த்தமாக சொன்னால் கூட அவங்களுக்கு ஹர்ட் ஆகுதுன்னா இது மஞ்சரிக்கும் பொருந்தும் தான். சௌந்தர்யாவுக்கு ஒரு நியாயம் இல்லை, மஞ்சரிக்கு ஒரு நியாயம் இல்லை, ரெண்டு பேருக்கும் ஒரே விதமான நியாயம் இல்லை. இந்த மாதிரி இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கவங்களுக்கான ஒரு நியாயம் தான். ஸோ இப்படி அந்த வீட்டில் எல்லார்கிட்டையுமே வந்து யாருக்குமே மஞ்சரியை பிடிக்கலன்னும் போது மஞ்சரிக்கான சப்போர்ட் அண்ட் சப்போர்ட்டிவ் ஷோல்டர் அப்படிங்கிறது கண்டிப்பாக அங்கே கிடையாது. அதே ஜாக்லின்க்கும் இப்போ வந்து கோவா கேங்னு ஒன்று சேர்ந்ததுக்கப்புறம் அது ஒன்று தனியாக ஃபார்ம் ஆயிடுச்சு. தர்ஷிகா அன்ஷிதா அது ஒன்று தனியாக ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆனந்தி எப்போ தேவைப்படுதோ அப்போ வந்து தர்ஷிகா கூடயும் பேசுவாங்க, விஷால் கூடயும் ஒன்று ஒன்று பண்ணுவாங்க, அது ஓகே. ராணவும் இந்த சைடு அந்த சைடு ஏதோ ஒன்று ப்ளே பண்ணுறாரு. பட் ஆனால் சப்போர்ட்டே இல்லாமல் ஓரளவுக்கு ஸ்டாண்டை வந்து ஸ்ட்ராங்காக எடுக்கணும், ஆனால் சப்போர்ட் இல்லை அப்படின்னு வந்து அந்த வீட்டில் வந்து மதில் மேல் பூனை கேட்டால் அந்த வால் மாதிரி இப்படியும் இல்லாமல் அப்படியும் இல்லாமல் இருக்கிறது மஞ்சரி மட்டும்தான். ஸோ அவங்களுக்கான அவங்க ஸ்டாண்டை எடுக்கணும்னா கண்டிப்பாக அவங்க ஸ்டபனாவோ ஸ்ட்ராங்காவோ நின்று தான் ஆகணும். அவங்களுக்கான ஸ்டாண்டுக்காக அவங்க அந்த வீட்டில் சஸ்டெயின் பண்ணணும்னா இதை அந்த வீட்டில் அவங்க வந்து ஒவ்வொரு வாட்டியும் அதை ப்ரூஃப் பண்ணிக்கிறதுக்காக தன்னை நில நிலப்படுத்திக்கிறதுக்காக அவங்க வந்து அதை பண்ணுறது யாருக்குமே பிடிக்கல. முக்கியமாக தீபக் மாதிரி ஆள் ஆட்டிடியூட் இருக்க ஆளுங்களுக்கு பிடிக்கவே இல்லை சுத்தமாக. இதில் வந்து தீபக்குக்கான என்ன சொல்கிறது ஒரு ஈக்குவல் டஃப் காம்படேட்டராக நான் இப்போ மஞ்சரியை பார்க்குறேன். எப்படி நான் வந்து முத்து வந்து மஞ்சரிக்கு சப்போர்ட் பண்ணுறாரா இல்லை மஞ்சரி வந்து முத்து கேமை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்களான்றதுல ஒரு பக்கம் இருக்கட்டும். முத்துவும் மஞ்சரி எப்படி பார்த்தாலும் ஒரே ஃபீல்டில் வேலை செஞ்சவங்க தான், ஃப்ரெண்ட்ஸு தான். அவங்க இன்னைக்கு அடிச்சுக்குவாங்க, நாளைக்கு சேர்ந்துக்குவாங்க, அது வேற விஷயம். ஆனால் வந்து தீபக் வந்து மஞ்சரியை அந்த அளவுக்கு வந்து வெறுக்கிறாரு அப்படிங்கிறத அவர் வெளிலையும் காட்டலைங்கிறதா விஷயம். மற்றவங்களாவது வெளியில் காட்டிடுறாங்க, இவர் உள்ளே ஒன்று வச்சிருக்காரு அப்படின்னும் போது அவரோட பிளே சைலண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறது தான். இங்கேயுமே பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டிங் விஷயத்துலையும் இப்போ பிக் பாஸ் சொன்னது இதில் வந்து அந்த டாஸ்க் வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறது இவ்வளோ டீட்டெயில் நான் சொல்கிறதுக்கு பின்னாடியே என்ன இருக்குது அப்படின்னா அந்த டாஸ்க்கை தீபக் அந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற விதத்தில் தான், ஹவுஸ்மேட்ஸை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற விதத்தில் தான் அந்த டாஸ்க்கையே படிக்கிறாரு. அதாவது பிக் பாஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் அந்த ஹார்ட் யார் நிறைய எடுத்தாங்கன்ற பேஸில் இதை கொடுக்கக்கூடாது, இந்த என்எஃபியை ரூல்ஸ் பிரகாரம் நிஜமாவே டெமான்ஸாக மாறி அந்த ரூல்ஸ்க்கு கட்டுப்பட்டு அந்த டாஸ்க்கை நல்லா செஞ்சவங்களுக்கு எந்த ஃபேவரட்டிசமும் இல்லாமல் ஏனோ தானோன்னு கொடுக்காம பாரபட்சம் பார்க்காம நீங்கள் இந்த என்எஃபியை கொடுக்கணும் அப்படிங்கிறத, அதாவது அந்த டாஸ்க்குள்ளே இருந்து நல்லாவும் விளையாடி இருக்கணும். ஆனால் அவங்க ஏனோ மற்றவங்க அவங்கள செலக்ட் பண்ணும்போது ஏனோ தானோன்னு ஃபேவரட்டிசம் பார்த்தும் செலக்ட் பண்ணக்கூடாது, பாரபட்சமும் பார்க்கக்கூடாது, பார்ஷியாலிட்டி அதில் இருக்கக்கூடாது. சரி ஓ அப்போ அப்படி தான் பண்ணணும், பார்க்குறீங்க என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவரே அந்த டாஸ்க்லேயே போட்டிருக்காரு. ஸோ கண்டிப்பாக ஃபேவரட்டிசம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது அதில் இருக்குது. ஏனோ தானோன்னு செலக்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதும் இருக்குது. என்ன பண்ணுறீங்க பார்க்கலாம், இப்படி தான் செலக்ட் பண்ணணும்னு ஒரு சேலஞ்ச் வேர்ட்ஸாகவும் அதில் வச்சிருக்காரு. அந்த சேலஞ்சிங் வேர்ட்ஸ் எல்லாம் ஸ்ட்ராங்காகவே அதில் பண்ணியிருக்காரு. அதுலேயும் அந்த டாஸ்க்கு படிக்கும்போது இந்த நாலு பேர் வந்து ஹார்ட் வாங்கலை அப்படின்னும் போது ஜாக்லின், சௌந்தர்யா, அன்ஷிதா, அருண் வாங்கலன்னும் போது அவங்களே கொஞ்சம் ஹார்ஷாக சொல்கிற மாதிரி தான் தீபக் சொல்கிறார். அதாவது இப்போ வந்து அந்த டிஸ்கஷன் ஸ்டார்ட் ஆகும்போது எல்லாரும் அசம்பிள் ஆகிட்டு பண்ணா அப்படின்னும் போது அன்ஷிதா வந்து நான் அடுப்பில் ஏதோ வச்சுட்டு வந்திருக்கேன், அதை ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன்னா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து டைம் ஆகும்ல, ஸோ அதனால் அதுக்குள்ளே ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன், அது குக் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு போய் ஆஃப் பண்ணிட்டு வரேன். அப்போ ஜெஃப்ரி சொல்கிறார், வரட்டும் அன்ஷிதா வரட்டும் பேசலான்னு. அப்பயுமே அது என்ன சொல்கிறாருன்னா தீபக்கு, இல்லை அவங்களுக்கு இது தேவை, அதாவது இந்த சே அவங்களுக்கு இல்லை, அதாவது இந்த டாஸ்கில் இருக்கிற விஷயம் பிரகாரம் பார்த்தா அவங்க ஓட்ஸே எடுக்க, ஐ மீன் ஹார்ட்ஸே எடுக்கல. ஸோ இந்த டிஸ்கஷனில் வந்து அவங்க இருக்கணும் இருக்கணும்னு அவசியம் இல்லைங்கிறது கூட இல்லை, இது முக்கியமாக அவங்களுக்கான கன்சிடரேஷனான டாஸ்க் கிடையாது. ஸோ அவங்க வந்தாலும் சரி ஓகே, அந்த கிச்சன்லேருந்து கேட்டாலும் ஓகே அப்படிங்கிற மாதிரி அவங்கள அவாய்ட் பண்ணுற விதத்தில் தான் வந்து இந்த டாஸ்கே அவர் படிக்கிறார். இருந்தாலும் அந்த வீட்டில் அவங்களும் ஹவுஸ்மேட்ஸில் என்ன நடக்குதுன்னு பார்க்கறதுக்கோ இல்லை யார் என்ன மாதிரி வந்து ஓட்டிங் ப்ராசஸ் போகுது அப்படின்னு பார்க்கறதுக்கோ அவங்களுக்கு ஒரு அந்த ஒரு உரிமை இருக்குது. பட் ஆனால் அந்த இடத்துல அந்த நாலு பேரில் சுத்தமாக ஜாக்லின் சௌந்தர்யாவை இவங்களுக்கும் பிடிக்கல, சௌந்தர்யாவெல்லாம் விஷ தீபக்குக்கு பிடிக்கவே இல்லை. ஆனால் அது ஒன்று காட்டாமல் அவர் ஒன்று பண்ணிட்டு இருக்காரு. அந்த கோகாங்கே சுத்தமாக தீபக்குக்கு பிடிக்கல, ஆனாலும் அது காட்டாமல் ஒன்று பண்ணுறாரு. ஆனால் இந்த ஜாக்லின் என்ன பண்ணுறாங்கன்னா போய் போய் தீபக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இதே ஜாக்லினை வந்து ஒரு வாரம் காலில் விழ வச்சு சாரி கேட்டதுக்கு ஹோல் ஹவுஸ் மேட்ஸுமே அப்படி ஜாக்லினுக்கு எதிராக திரும்பும்போது நம்மெல்லாம் ஜாக்லினுக்கு ஓட்டு பண்ணோம், ஜாக்லினுக்கு சப்போர்ட் பண்ணோம், அவங்க செஞ்சது மேல் ஈகோன்னு எல்லாமே சொன்னோம். பட் ஆனால் இப்போ அந்த ஜாக்லினே வந்து தீபக் சப்போர்ட் பண்ணுறதோ இல்லை இவங்களுக்கு மஞ்சரியை பிடிக்காதுன்றதுக்காக தீபக் சப்போர்ட் பண்ணுறதோ நம்மளுக்கு அப்பட்டமாக தெரியுது. இந்த இடத்துலையும் மஞ்சரி வெஸ் தீபக் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ப்ராசஸ் போகுது. ஏன்னா பாரபட்சம் இல்லாமல் செலக்ட் பண்ண போது யார் வந்து நல்ல டெமான்ஸ் அந்த ரோலை பண்ணாங்க அப்படின்னு ஒரு விஷயம் போகிற பட்சத்தில் இதில் வந்து ஓட்டிங் பண்ணுங்க அப்படின்னு அங்கே உட்காந்துக்கிட்டே எல்லாரும் ஓட்டிங் பண்ணும்போது ஜெஃப்ரி கேட்குறார். ஓட்டிங் பண்ணும்போது நல்லா பண்ண முத்து தான் ஸ்டார்ட் பண்ணுறாரு. தீபக் அண்ணா நல்லா பண்ணார், எமோஷ்னலாக வந்து எல்லாரையும் அட்டாக் பண்ணி அது பண்ணார் அப்படின்னு சொல்லி. ஆனால் வந்து ஃபிசிக்கலாக பண்ணதுன்னு பார்த்தா அந்த முட்டை செஞ்சது எல்லாம், அந்த முட்டை ஊற்றுனது எல்லாமே பார்த்தா மஞ்சரி தான் நல்லா பண்ணாங்க அப்படின்னு. ஸோ ஓட்டிங் போடுங்க அப்படின்னும் போது எல்லாருமே கை தூக்கும் போதே இந்த நாலு பேர் ஓட் போட முடியாது, ஹார்ட்டே எடுக்காதவங்க ஓட் போட முடியாது, மற்றவங்க தான் போடணும் அப்படின்னும் போது மஞ்சரிக்கு ஆப்வியஸாக நாலு வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் மஞ்சரி என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கான செல்ஃப் ஓட்டை போட்டுக்கிறாங்க. நான் எனக்கு ஓட்டு போட முடியும்னா நான் செஞ்சது எனக்கு பெஸ்ட்டு, நான் போட்டுக்கிறேன், அப்படி இந்த கன்சிடர் ஆகாது அப்படின்னா நான் தீபக் போடுறேன், செகண்ட் ஆப்ஷனாக தீபக் போடுறேன்னு சொல்லிடுறாங்க. தீபக் தர்ஷிகா போட்டுறாரு, தர்ஷிகா தீபக் போட்டுறாங்க. ஸோ இவங்க மூணு பேர் தான் அந்த ஓட்டிங்கில் வராங்க. நல்லா செஞ்சாங்கன்னா இந்த மூணு கன்சிடரேஷன் தான் வருது, வேற யாருமே வரல. அருண் மட்டும் இந்த சைட்லேருந்து முத்துன்னு சொல்கிறாரு. பட் ஆனால் முத்து வந்து அருண் சொல்ல முடியாது அப்படிங்கிற இடத்துல இருக்கிறதுனால, ஏன்னா அந்த பிளேக்குள்ளே அவர் இல்லை, அவர் விளையாடலன்னும் போது அவுட் ஆஃப் the இதுதான் டிஸ்கஷனில் தான் அவர் இருக்கார். அப்படி இருக்கிற பட்சத்தில் அருண் கன்சிடர் பண்ண முடியாதுன்னும் போது இவங்க மூணு பேருக்கு தான் லீட் ஓட்டு போகும்போது மஞ்சரிக்கு தான் ஆப்வியஸாக நாலு வருது. அவங்க செல்ஃப் ஓட்டு போடுறாங்க அப்படிங்கும்போது அது அஞ்சாவும் ஆயிடுது. அப்போ இந்த மாதிரி போகுது செல்ஃப் ஓட்டு போ அது ஆரம்பித்தது ஸ்மார்ட் பிளே மஞ்சரி தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. அவங்க பிளேங்க, அது ஸ்ட்ராட்டஜிங்க. அந்த இடத்துல ஸ்டாண்ட் எடுக்கணும்னா அவங்க வந்து வைல்ட் கார்டு என்ட்ரியாக வந்து இதை பண்ணி தான் ஆகணுன்றது தான் என்னோட ஆப்ஷன், ஓகேங்களா? அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த இடத்துல வந்து ஜெஃப்ரி சொல்கிறாரு, முத்து தான் ஃபஸ்ட்டு சொல்கிறாரு, சரி ஓகே இப்போ இந்த மாதிரி கன்ஃபியூஷன் உட்காந்துட்டே நம்ம ஓட்டு போடுறதுக்கு பதில் நீங்கள் போய் அங்கே நில்லுங்க, மூணு பேரும் போய் ஃப்ரண்ட்டில் நின்னுங்கன்னா நாங்கள் வந்து ஹவுஸ்மேட்ஸ் உங்களுக்கு ஓட்டு போடுறோம் அப்படின்னும் சொல்கிறாரு. அவர் தான் ஆரம்பிக்கிறார். அதுக்கப்புறம் ஜெஃப்ரி இன்னொன்று சொல்கிறாரு, ஓகே தேவைப்பட்டால் நாங்கள் நீங்கள் போடுங்க அப்படின்னும் போது டை ஆயிடுச்சுன்னா நீங்கள் போடுறது ஓட்டு அப்படின் போது அப்போ செல்ஃப் ஓட்டு வேணுமா வேணாமா அப்படின்னு ஒரு கன்சிடரேஷன் வருது. ஜென்ரலாகவே ஓட்டிங் ப்ராசஸில் நம்ம என்ன பண்ணுவோம்னா இந்த பிக் பாஸ் வீட்டில் பெஸ்ட் பர்ஃபார்மர் ஒஸ்ட் பர்ஃபார்மருக்கு ஓட்டிங் வந்து செல்ஃப் ஓட்டிங் போட மாட்டாங்க. ஆனால் என்எஃப்கி என்எஃபிக்கு உள்ளே வந்து அவங்கவுங்க எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லும் போது அவங்கவுங்க எனக்கு வேணும், நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொன்னதெல்லாம் நம்மளால பார்க்க முடியும். ஓகேங்களா? இதுதான் அருண் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அப்போனா செல்ஃப் ஓட்டிங்னு ஒரு விஷயம் வந்தால் இப்போ இது எல்லா இடத்துலையும் ஒரு பிக் பாஸ் வீட்டில் எனக்கு ஒரு டவுட் இருக்குன்னு ஒரு கொஸ்டினை கிளப்புறாரு. அப்போ அந்த இடத்துல ஜெஃப்ரி சொல்கிறாரு, இல்லை இது என்எஃபிக்கான டாஸ்க் அப்படின்னு வர பட்சத்தில் இதை நம்ம ரூமுக்குள்ளேயுமே நம்ம பண்ணுவோம் என்எஃபி டிஸ்கஷன்னா. இப்போ சிவா நல்லா இருக்கும்போது அவருக்கே போட்டுக்கிட்டோன்னா அதுவும் சம்டைம்ஸ் நடந்துதான் இருக்குது. அப்போது அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் என்எஃபி டாஸ்க் மட்டும் இது கன்சிடரேஷன், மற்ற பெஸ்ட்டு ஒஸ்ட்டு அப்படின்னு வரும்போது வராது, ஆனால் என்எஃபி மட்டும் வரும். அப்படின்னும் போது இந்த இடத்துல மஞ்சரி அப்போ மூணு பேர் அப்போ போய் நிற்கணுமா, நின்றுட்டு எப்படி பண்ணணும் அப்படின்னு போகும்போது அவங்க மூணு பேர் போய் உட்காந்துருக்கும் போது பண்ணும்போதும் மஞ்சரிக்கும் வந்து ஓட்டிங் நிறைய தான் வந்துச்சு, ஒரு ஓட்டு டிஃப்ரென்ஸ்லாம் வந்துச்சு. ஆனால் தர்ஷிகா தீபக்கோ தீபக் தர்ஷிகாவும் போட்டுக்கிட்டாங்க, மஞ்சரி தனக்கு போட்டுக்கிட்டாங்க. இப்போ செல்ஃப் ஓட்டிங் வேணுமா வேணாமா அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் வரும்போது ஜெஃப்ரி சொல்றாரு, மூணு பேர் போய் நில்லுங்க நாங்கள் போடுறோம். ஐ மீன் முத்து தான் ஆரம்பிக்கிறார், ஜெஃப்ரி செகண்ட் ஆப்ஷனாக வச்சிருக்காரு, அப்புறமா நீங்கள் போடுங்க. ஆனால் போய் நிற்கும் போது அப்போ ஓட்டிங் நம்ம யார் அதை பிளான் பண்ணி தான் போகிறாங்க. ஜ மஞ்சரியும் பிளான் பண்ணி ஸ்மார்ட் பிளே தான் பண்ணிட்டு தான் போகிறாங்க. அவங்களுக்கு தெரியும் அங்கே போனால் தர்ஷிகா ஓட்டம் ஓ தீபக் ஓட்டம் அப்படி மாறிச்சுன்னா இவங்களுக்கான கொஞ்சம் டை வந்துடும், இல்லைன்னா ஜாஸ்தியாக போயிடும் அப்படின்னும் போது சார் அப்போ ஓகே நாங்கள் யா எங்களுக்கும் நாங்கள் செல்ஃப் ஓட்டிங் பண்ணலை, நாங்களும் யாருக்கும் ஓட் பண்ணலை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அவங்க அது அது அவங்க சொல்லும் போது எல்லா ஹவுஸ்மேட்ஸ் ஓகே தான் சொல்கிறாங்க, சொல்லிட்டு தான் அவங்க போய் நிற்கிறாங்க. அவங்க போய் நிற்கும் போது ஆப்வியஸாக அவங்களுக்கான ஓட்டிங் வந்து நாலு இது வந்துடுது. அப்போ அந்த இடத்துல மஞ்சரிக்கு ஓகேன்னு சொல்லி அவங்க நின்றுட்டு ஓட்டிங் பண்ணிட்டு வந்து உட்காந்துடுறாங்க. உட்காந்த அப்புறம் ஜாக்லின் ஒரு ஸ்மார்ட்டாக கிளப்புறாங்க. அங்கே நின்றுட்டு ஓட் பண்ணும்போதே ஸ்மார்ட்டுன்னு ஒரு வார்த்தையை சொல்லிடுறாங்க. இதுதான் ஜாக்லின் பண்ண குட்டியை குழப்பறதுன்னு சொல்கிறதுல அந்த மாதிரி. இதில் அவங்க ஸ்மார்ட் பிளேவே கூட இருக்கலாம் இது. ஆனால் நீங்கள் மஞ்சரின்னு வந்ததுனால தான் பண்ணீங்களா அப்படின்னு ராணவ் இந்த இடத்துல தான் எனக்கு உருப்படியாக கேள்வி கேட்ட மாதிரி இருக்குது. ராணவ் வந்து சொல்கிறாரு, அவங்க சொன்னாங்க, போய் நின்னாங்க, வந்து ஓட் பண்ணியாச்சு, அவங்களுக்குன்னு செட் பண்ணியாச்சு, இப்போ நீங்கள் புதுசாக ஒன்று குழப்புறீங்களே அப்படின்னும் ராணவ் இதே நீங்கள் தீபக்குக்கு வந்தால் பண்ணியிருப்பீங்களா அப்படின்னு சூப்பராக ஒரு கேள்வி கேட்குறாரு ராணவ். அப்போ வந்து ஜாக்லின் அதுக்கும் ஒரு விளக்கம் சொல்லிட்டு இது அப்போ முதல்ல அவங்க ஸ்டாண்ட் எடுத்து நின்று இருக்கலாம்ல அப்படின்னு. அப்போ முத்து தானே போய் வந்து நீங்கள் போய் நில்லுங்க நாங்கள் ஓட் பண்ணுறோம். அப்போ ஜெஃப்ரி சொல்கிறாரு, நீங்கள் நிற்க சொன்னோம், ஆனால் தேவைப்பட்டால் நாங்கள் ஓட் பண்ணுறோன்னா அது டையானா தானே சொன்னீங்க, இப்போ ஆப்வியஸாக லீடிங்னு இருக்கும்போது அது ஓகே தானே, இப்போ எனக்குன்னு வந்தால் மட்டும் நீங்கள் பேசுவீங்களா? மஞ்சரி அவங்களுக்கான சைடு எடுத்து வைக்கிறாங்க. இதில் யார் யாரெல்லாம் முக்கியமாக வந்து மஞ்சரிக்கு ஓட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்யா பண்ணுறாரு, சாச்சனா பண்ணுறாங்க, ஆனந்தி பண்ணுறாங்க, மஞ்சரி தனக்கே பண்ணிக்கிறாங்க. அப்புறம் அது கன்சிடரேஷனில் வருது வேணாம், நாங்களும் எங்களுக்கு பண்ணிக்கல, நாங்களும் யாருக்கும் பண்ணல, அந்த மூணு பேருமே பண்ணலை, அதாவது தர்ஷிகா, தீபக், மஞ்சரி. ஸோ அது இல்லாமல் ராணவும் பண்ணுறாங்க. ஸோ நாலு ஓட்டு மஞ்சரிக்கு ஃபஸ்ட்டே வந்துடுது. அதுக்கப்புறம் தீபக் பார்த்தீங்கன்னா முத்து, பவித்ரா, தர்ஷிகா அப்படின்ற பட்சத்தில் இதில் வந்து கம்மியாக தான் தீபக்குக்கும் வருது. இங்கே நாலு இங்கே மூணு அப்படின்னு வரும்போது இதே ஒருவேளை தீபக் தர்ஷிகா வந்து தீபக்கோ தீபக் தர்ஷிகாவும் பண்ணாமல் செல்ஃப் ஓட் பண்ணால் ஜாஸ்தியாகவும் ஆகும். ஆனால் செல்ஃப் ஓட்டும் வேணான்னு ஒரு கன்சிடரேஷன் இவங்களும் யாருக்கும் பண்ணலை, அவங்க தனக்கும் பண்ணிக்கல. அப்போ முத்து இன்னொரு விஷயத்தை எடுத்து வைக்கிறார், ஜனநாயக அந்த ரூல்ஸ் பிரகாரம் ஓட்டிங் பண்ணுறதுக்கு அவங்களுக்கும் உரிமை இருக்குது, அவங்க தனக்கும் போட்டுக்கலாம் மற்றவங்களுக்கும் போடலாம் அப்படின்னு அந்த ப்ராசஸ்க்கும் போகிறாங்க. ஸோ வந்து ஃபஸ்ட்டே கன்சிடர் பண்ணிட்டாங்க, செல்ஃப் ஓட் வேணாம் மற்றவங்களுக்கும் போட வேணாம் அவங்க மூணு பேரும். அதுக்கப்புறம் மஞ்சரின்னு வந்தப்புறம் இந்த இடத்த ஒரு குழப்புற மாதிரி ஒரு இடத்த எடுத்து வந்து ஸ்மார்ட்டு நாங்கள் பேசும்போதே சொல்லி மஞ்சரி வந்து உட்காந்தப்புறம் இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்க. ஆக்சுவலி அவங்கள டிஸ்கஷன் அப்போ மஞ்சரி திருப்பி ரூல்ஸ் புக் எடுக்க பறிக்க போகிறாங்க.
அதாவது இது வந்து டிஸ்கஷன் வெறும் டெமான்ஸ் மட்டும் தான் சேர்ந்து பண்ணணும் அப்படின்னும் போது டிஸ்கஷனில் இருக்க வேண்டாம் அப்படின்னு அவங்க அவங்களுக்கான ஸ்டாண்ட் எடுப்பதாங்க செய்வாங்க. அப்போ தீபக்கும் அந்த அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வாட்டி அந்த டிஸ்கஷனில் வந்து ரூல்ஸ் புக் எடுத்து எடுத்து படிக்கிறேன், ஏனோ தானோன்னு கொடுக்கக்கூடாது, ஏனோ தானோன்னு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி திருப்பி திருப்பி சொல்கிறாரு மஞ்சரிக்கு போகிறதுனால. ஏன்னா மஞ்சரி செல்ஃப் ஓட் அப்படிங்கிற ஒரு ஸ்மார்ட் பிளேவை பண்ணுவாங்கன்னு அவர் எதிர்பார்க்கல. ஆனால் செல்ஃப் ஓட் பண்ணாமலுமே அவங்களுக்கு நாலு வந்துச்சு, பண்ணாத அஞ்சு ஆகுது. அப்புறம் ஒரு இடத்துல இந்த டிஸ்கஷன் இப்படி போகும்போது தர்ஷிகா சொல்கிறாங்க, இப்போ நானுமே எனக்கு செல்ஃப் ஓட் பண்ணிக்கிறேன், நான் ஃபர்ஸ்ட் தீபக்குன்னு சொன்னேன், இப்போ நான் எனக்குமே பண்ணிக்கிறேன் போது அந்த இடத்துல திருப்பி தர்ஷிகா வெஸ் மஞ்சரி அப்படின்னு இன்னொரு விஷயம் குழம்பு ஆரம்பிக்குது. அப்போ திருப்பி திருப்பி இப்போ ஜெஃப்ரி இதில் வந்து டென்ஷன் ஆகிட்டு இப்போ எப்படி பார்த்தாலும் அருண் கேட்ட கேள்விக்கு ஆக்சுவலி ஜெஃப்ரி சூப்பராக இதை ஹேண்டில் பண்ணார். அருண் கேட்ட கேள்விக்கும் பதில் சொன்னார். அப்புறம் ஜெஃப்ரி வந்து ஆஸ் அ கேப்டனாக என்னோடதுமே பார்த்தீங்கன்னா மஞ்சரிக்கு தான் என்னோட ஓட்டுமே கேப்டன்னு சொன்னீங்கன்னா நான் கேப்டனுக்கு எந்த உரிமையும் இல்லை, இல்லை நானும் பார்ட்டிசிபென்ட் தான் போது நீங்கள் டிசைட் பண்ணுங்க அப்படின்னும் போது திருப்பி அந்த ரூல்ஸ் புக்கை எடுத்து படிக்கிறேன்னு ஜெஃப்ரி அந்த இடத்துல போனதுக்கப்புறம் through the captain through the captain சொல்லிட்டு வந்து ஜெஃப்ரிக்கு பதில் திருப்பி தீபக் எடுத்து, இதே மஞ்சரி எடுத்து படிக்கும்போது யாரும் படிக்க தேவையில்ல, இது என்ன அதான் இருக்கு டிஸ்கஷன், அதாவது அந்த டிஸ்கஷனுக்குள்ளே வர முடியாமல் இல்லை அந்த டெசிஷனுக்குள்ளே வர முடியாமல் இருக்கிற நாலு பேரில் ஒருத்தர் வந்து அருண் வந்து முத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டாரு. அன்ஷிதா எதுவுமே சொல்லலை, ஜாக்லினும் ஃபர்ஸ்ட் எதுவும் சொல்லலை, சௌந்தர்யா வந்து தர்ஷிகாவுக்கு சொன்னாங்கன்னு நினைக்கிறேன், யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு அவங்களுக்கு சொன்னாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் எதுவுமே சொல்லாத ஜாக்லின், ஆனால் அந்த ஓட்டிங் ப்ராசஸ் ஆனோடனே மஞ்சரி வந்துடுச்சு ஃபர்ஸ்ட் ரவுண்டு அப்படின்னு தெரிஞ்சோடனே ஸ்மார்ட்டுன்னு ஒரு வார்த்தையை சொல்லி இப்போ நீங்கள் முன்னாடியே இதை சொல்லியிருக்கலாம்ல, இப்போ சொல்கிறீங்களா அப்போ சொல்கிறீங்கன்னு ஒரு குழப்பத்தை உருவாக்குறாங்க. அப்போது நான் கேட்குறேன் ஜாக்லின், இது உங்களுக்கான விஷயம், சௌந்தர்யாக்குன்னு வரும்போது நீங்கள் ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருப்பீங்கல்ல, இப்போ வந்து அதை நீங்கள் உங்களுக்காக எடுத்தால் கூட ஓகே தான். பட் ஆனால் மஞ்சரி அவங்களுக்கான உங்களுக்கு எப்படியும் வரப்போகுது, உங்கள் குரூப்பில் யாருக்கும் வரப்போதில்ல, அந்த இடத்துல ரயான் கூட இல்லை, அவருக்கும் வரப்போதில்ல அந்த என்எஃப்பி பாஸ். அப்போ இன்னொருத்தங்களுக்கு வருதுன்னா அது அவங்க ஸ்டாண்ட் அவங்க எப்படியும் எடுத்துக்கிறாங்க. நீங்கள் நியாயமாக நிற்கணும்னா ரெண்டு பக்கமும் நிற்கணும். ஆனால் நீங்கள் தீபக்கை பிடிக்கும்ன்றதுக்காக நின்னீங்களா இல்லை மஞ்சரியை பிடிக்காதுன்றதுக்காக இது பண்ணீங்களான்னு தெரில. ஒரு ப்ராசஸ் முடிகிற ஸ்டேஜுக்கு வரும்போது திருப்பி அதை ஆரம்பிச்ச இடத்துக்கே கொண்டு போய் நிறுத்தி இப்போ தர்ஷிகா வெஸ் மஞ்சரி மஞ்சரிக்கும் கோவம் வருது, இவங்களுக்கும் கோவம் வருது. ஜெஃப்ரி வந்து திருப்பி திருப்பி இவ்வளோ போது ஒரு ஒரு விளக்கம் ஒன்று சொ இது ஒன் ஹவரில் காட்டுவாங்களான்னு தெரில, எழுந்து அவ்வளோ விளக்கம் சொல்கிறாங்க ஜாக்லின், இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படி பண்ணியிருக்கலாம், ஏன் போனாங்க இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்க. ஆனால் ஆனந்தி இதில் சூப்பராக எழுந்து ஆனந்தி மஞ்சரிக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க, சாச்சனாவும் மஞ்சரிக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க வந்து வயலன்ஸாக விளையாடினாங்க அப்படிங்கிறத விட அந்த ரூல் புக்கில் கொஞ்சம் கூட இறக்கமே இல்லாமல் விளையாடணும், டெமான்ஸோடது அதுதான் கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்கன்னா அதை கரெக்டாக பண்ணது வந்து இவங்க தான் பண்ணாங்க, மஞ்சரி தான் பண்ணாங்க அப்படிங்கிறதுல அவங்க ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. முத்துவும் ஸ்டார்டிங் தீபக்கை சொன்னாலும் அதுக்கப்புறம் இப்போ ஓட்டு பிரிஞ்சு தீபக் அந்த கேட்டகரியிலேயே இல்லை. ஏன்னா நீங்கள் பார்க்கணும், மஞ்சரி அவங்களுக்கான ஸ்டாண்ட் எடுத்து செல்ஃப் ஓட்டுன்னு சொல்லும் போதே கேமராமேன் தீபக் கிட்ட தான் போவார் அந்த ஃபேஸு. அப்புறம் ஒரு இடத்துல அது மாறி தீபக் வந்து நான் இல்லை நீங்கள் பா பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி அதில் போனோடனே இப்போ தர்ஷிகா வெஸ் மஞ்சரின்னு வந்தோடனே மஞ்சரி சார் ரெண்டு பேரும் இப்போ போய் நில்லுங்க அப்படின்னு சொல்லி கேப்டன் சொன்னதுக்கப்புறம் திருப்பி போய் நின்று பண்ணாலுமே இவங்களுக்கு தான் வந்துடுது. இப்போ வந்து ஓட்டு பிரிஞ்சிருச்சு. ஏன்னா தீபக் அப்பா அது இதில் இல்லை, தர்ஷிகா வெஸ் மஞ்சரின்னு வரும்போது முத்துவோடதோ அந்த மாதிரி வந்து ஓட்டு பிரியும் போது மஞ்சரிக்கு அப்பயுமே ஜாஸ்தி மஞ்சரிக்கு தான் வருது. ஒரு வழியாக மஞ்சரிக்கு கொடுத்துட்றாங்க.
பட் ஆனால் இவ்வளோ டிஸ்கஷனுக்கு அப்புறம் அந்த பொண்ணை வந்து ஸ்டபன் பண்ணி ஸ்டே அந்த ஸ்டாண்ட் எடுக்க வச்சு அந்த பொண்ணு தனக்கான ஸ்டாண்ட் அந்த பொண்ணு எடுக்கிறதுக்குள்ளே இவ்வளோ மல்லு கட்டுது இந்த வீட்டில் அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன். இதில் தீபக் ஒரு ஜால்ரா கூட்டத்தை சேர்த்து வச்சிருக்காரு. பத்தாக்குறை இப்போ கோவா கேங்கும் வந்து மஞ்சரியை பிடிக்காதுன்றதுக்காக தீபக்காக எடுக்கிறாங்க. ஆனால் அதே தீபக் ஜாக்லினுக்கும் சௌந்தர்யாக்கும் ஏதோ ஒரு இடத்துல சப்போர்ட் பண்ணுவாரான்னு கேட்டால் கண்டிப்பாக பண்ண மாட்டார். இன்ஃபேக்ட் அந்த கோவா கேங்லேருந்து ஜெஃப்ரி கேப்டனாக வர பட்சத்தில் இன்னைக்கு ரெண்டு மூணு இடத்துல ஜெஃப்ரியை விட்டுட்டு தீபக் தான் எழுந்து எழுந்து நின்று பேசுகிறாரு. அந்த பாஸ் மஞ்சரிக்கு கிடச்சிதுன்றது கூட அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை நியாயமாக பார்த்தா ஜெஃப்ரி தான் சொல்லணும். இந்த இடத்துல ஜெஃப்ரி கூட வந்து சொல்கிறார், ஏன் ஏன்ப்பா என்ன பேச விட மாட்டீங்க, நீங்களே பேசுறீங்க, through the captain through the captain சிரிச்சுக்கிட்டே கேட்டாலும் அவருக்கும் அந்த அந்த ஒரு புரிதல் இருக்குது. இந்த இடத்துல தான் வந்து அந்த கண்ட்ரோலை எடுத்துக்கணும் அப்படின்னு வந்து தீபக் அந்த டாஸ்க்கு படித்த விதமாகட்டும், திருப்பி ரெண்டாவது வாட்டி மூணாவது வாட்டி அந்த டாஸ்க்கை எடுத்து எடுத்து அந்த மஞ்சரிக்கு அந்த பாஸ் போயிடக்கூடாதுன்னு அவர் சொல்லி சொல்லி பண்ணதாகட்டும், அதுக்கப்புறம் வந்து அந்த செல்ஃப் ஓட்டிங்னு ஒரு விஷயம் பண்ணலாம் பண்ணக்கூடாதுன்னு வரும்போது பண்ணலாம் தான், நான் இல்லைன்னு சொல்லப்பா, எனக்கு வந்து அது எத்திக்ஸாக தோணல, அதனால நான் தர்ஷிகாக்கு போட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் இது திருப்பி திருப்பி இந்த ஆர்குமெண்ட் போகும்போது ஸ்மார்ட்டாக இருக்க Tharshika, two hundred strategy sir Tharshika, அவங்க டக்குன்னு அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ மாற்றி நானும் தீபக் போடல எனக்கு போட்டுக்கிறேன், செல்ஃப் ஓட்டிங் செல்லுபடி ஆகும்னா நான் எனக்கு போட்டுக்கிறேன் அப்படின்னும் போது அந்த ஃபுல் ஃபுல் டாஸ்க்கு இப்படி போகும்போது தீபக் பல்ப் மட்டும் தான் கிடச்சிது. ஒரு வழியாக மஞ்சரி எடுத்த ஒரு ஸ்டாண்டில் சூப்பராக வின் பண்ணாங்கன்னு தான் நான் சொல்வேன். இதை சபாஷ் சரியான போட்டின்னு தான் சொல்லுவேன். இதில் எந்த அளவுக்கு வந்து எனக்கு ஒன் ஹவரில் வரும்னு தெரியல. நான் இப்போ லைவ்ல இந்த டிஸ்கஷனை ஃபுல்லாக பார்த்தேன். இதில் மஞ்சரிக்கு போகவே கூடாது. அதுக்கப்புறம் பின்னாடி போய் ஜாக்லின் வந்து எல்லார்கிட்டையும் நான் இது உங்களுக்கு தர்ஷிகாவுக்கு போனால் என்ன, மஞ்சரிக்கு போனா அதை பற்றி எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துல ஜாக்லினுக்கும் வந்து மஞ்சரி மேலே அந்த வன்மத்தை அப்படியே கொட்டின மாதிரி தான் இருந்தது. ஆனால் டீசெண்டாக அன்ஷிதா அளவுக்கு கொட்டலை, டீசெண்டாக நாசுக்காக கொட்டின மாதிரி இருந்தது. மஞ்சரி மேலே எவ்வளோ வன்மம் தீபக் இருக்குன்றது அவர் கண்ணில் தெரிஞ்சுது. அந்த ஹோல் ஹவுஸ்மேட்ஸுமே ஸ்டாண்ட் எடுக்கிற மஞ்சரி அப்படி பண்ணுறது ஏங்க, அவங்க பாசிட்டிவாக ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க, அதுக்கான கான்சிக்வ நெகட்டிவாக ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க, அதுக்கான கான்சிக்வன்ஸும் அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க ஸ்டாண்டே எடுக்கக்கூடாதுன்னு நீங்கள் சொல்கிறது எந்த வகையில் நியாயம்? நீங்கெல்லாம் ஒரு ப்ளே பண்ணுறீங்கல்ல, அவங்களுக்கு சப்போர்ட் இல்லை. இல்லை ராணவ் சூப்பராக எனக்கு உருப்படியாக வந்து கேட்டார். அதுக்கப்புறம் டீம்மேட்ஸ் எல்லாருமே ஒருத்தவங்க ஒருத்தவங்க சாரி கேட்டுக்கிட்டாங்க. இது வந்து இந்த டாஸ்க் அதுலேயுமே அதை சொல்கிறது கூட தீபக் தான் வந்து சொன்னார், இந்த டாஸ்க் வந்து கொஞ்சம் ஹெவியாக போச்சு, இது வந்து எல்லாம் கொஞ்சம் ஜஸ்ட் லைக் that விட்டுருங்க, எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சாரி கேட்டு ஸ்மூத்தாக போயிருங்கன்னு ரொம்ப நல்ல ஒரு மாதிரி. ஆனால் அந்த என்எஃப்பி தனக்கு கிடைக்கல அப்படின்றது அவரோட கண்ணுலையும் அவரோட பாடி லாங்குவேஜ்லையும் அது நல்லாவே தெரிஞ்சுது.